சாப்றமா என்னம்மா ரொம்ப கேவலமா இருக்கே அம்மா செஞ்சது இப்படி இல்லாம வேற எப்படி பார்க்கும் ஆமா அப்படிதான் தான் இருக்கு அப்படி தான் சாப்ற சாப்ற பிச்சு வெக்காம அப்பதான் கலர் ஆயிடுவீங்க சாப்றமா गाली பண்ற கலர் ஆவர ஓகே ம் ம் ஆஹா பொண்ணுக்கு நம்ம நம்மளே இவ்ளோ பாசம் மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும். டயலாக் கூட ரைட் செஞ்சிருவானா. ஜெயஸ்ரீ சாமியா இருந்துச்சு போ. என்னது? நீ ஏதோ சமையா ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருந்தியாமே? ஆళి அன்பா எனக்கு வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டேன் காலைய பாரு. சும்மா அப்படியே கமலகாசம் மாதிரி காளாரா இருப்பேன். எஸ். நீ சாப்பிட்டியா? ஏய் நானே செஞ்சு வச்ச டிஷ்யூஸ் பாயில் ஆயிடுச்சு இவ்ளோ வெஜிடபிள்ஸ் என்ன பண்றது சரி அது குப்பைல போட்டுட்டு தான் ஆடியா கிட்ட கொடுத்தேன் உனக்கு குடுத்துட்டாங்க என்ன சொன்ன கமலஹாசன் மாதிரி கலர் ஆக போறியா வயிறு எதாவது கலக்குதா பாரு ஆபீஸ்லயாச்சு என்ன பைத்தியம்னு சொன்னானுங்க இந்த குடும்பத்துல என்ன பைத்தியமாவே ஆக்கிட்டாங்களே எது கொடுத்தாலும் தின்ற வேண்டியது வயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சு

சொல்றதை மட்டும் செய்ய டேய் என்னடா மார்க் வாங்கிருக்க இங்க பார் ஏ பி வாடின்னு போட்டுருக்க அது சீரிடா அழியா நான் கொஞ்சம் ஒல்லியாயிட்டேன் ஜே நீ இன்னும் புதுசா ஜிம்முக்கு போன மாதிரி ஒரே நாள்ல ஒல்லியாயிட்டோன்ற ஃபீல் இருக்க இத்தனை நாளா ஏறின உடம்பு ஒரே நாள்ல கம்மியாயிருமா என்னப்பா அதெல்லாம் கம்மி ஆகும் முதல்ல நீ எனக்கு ஒரு டென் தௌசண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடு ஏய் ஃபேமிலியோட எக்ஸ்பென்சஸ்க்கு போன வாரமே 20000 அனுப்பிட்டேன்ல அது என்ன எக்ஸ்ட்ரா 10000 ரூபாய் அப்பா உங்களுக்கு கணக்கு தெரியாதா கணக்கு எல்லாம் தெரியும் உங்க கணக்கு என்ன கொஞ்சம் vela சொல்லுங்க அம்மாவுக்கு டைட் ஃபுட் காஸ்டியூம்ஸ் எக்விப்மென்ட்ஸ் இது எல்லாமே வாங்குறதுக்கு 18000 செலவாயிருச்சு இப்போ மீதி இருக்கது வெறும் 2000 தான் 20000 ல 2000 தான் இருக்கா இதுக்கே வாய் புலந்தா எப்படி ியா ஜ <laughs> நம்ம சாப்பிடும்போது ஏதோ வாய்க்கு வந்து கலாய்க்கிறதுக்காக குண்டுன்னு சொல்லிட்டேன் ஆனால் அந்த ஒரு வாரத்தையே நீங்கள் இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ஐ எம் ரியலி சாரி சாரி இங்கே உருவம்லாம் இங்கே பிரச்சனையே இல்லைப்பா உருவம் யாருக்கும் பிரச்சனை இல்லை உள்ளந்தான் முக்கியம் எங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கல்ல நீ எங்களை ஹெல்த்தியாக பார்த்துக்கிறல்ல அது போதும் இங்கே பாரு நீ ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஃபேமிலியே அவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா நீ இல்லாமல்

எனக்கும் அப்ப மொத்தம் ரெண்டா இல்ல மூணு அது யாரு நானு மூணு பேரும் ரிமோட் காரை வாங்குறோம் ஒன்னா ரேஸ் ஓட்டுறோம்